Hi students, so இப்போ நம்ம பார்க்க போகிறது determinants. டிட்டர்மினன்ட்ஸ்னால் தமிழில் அணிக்கோவைகள் அப்படின்னு அர்த்தம். அணிக்கோவைகளில் என் வரிசை உள்ள ஒவ்வொரு சதுர அணி ஏ உடன் நாம் அணி ஏ அணிக்கோவை என்ற எண்ணை தொடர்பு படுத்தலாம். To every square matrix A equal to A I J. ஏஐஜேன்னா rows into column of order n. We can associate a number called determinant of a matrix A. So இப்போ ஒரு matrix கொடுத்துருக்காங்க நமக்கு. ஸோ இந்த matrixல பார்த்தீங்கன்னா ஏன்ற மேட்ரிக்ஸாக இதை வந்து டினோட் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா A one one, A one two, answer one, A one N அப்படின்னா ஃபஸ்ட்டு ரோ nth column அப்படின்னு அர்த்தம். இது second row first column, second இது second row first column, second row second column, second row nth column. So இப்போ இதை வந்து ரோ அப்படின்னு டினோட் பண்ணுவோம். இங்கே இருக்கிறது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா காலம். இது ரோ ஒன்று, ரோ டூ, இது ரோ எம்த்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரோஸை வந்து எம்முன்னு டினோட் பண்ணுவோம், ரோஸை எம்முன்னு டினோட் பண்ணுவோம், காலமை என்னன்னு டினோட் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த மேட்ரிக்ஸோட ஆர்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் பை என்னன்னு டினோட் பண்ணணும். இதை ஸ்மால் லெட்டர்ஸில் தான் டினோட் பண்ணணும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது சதுர அணிகளுக்கு மட்டுமே அணிக்கோவைகளை வரையறுக்க முடியும். Determinant can be defined only for square matrix. So only for square matrixனா இப்போ ஸ்கொயர் மேட்ரிக்ஸ்ன்றதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னாக்கா இது கொடுக்கலாங்க. அதாவது டூ பை டூ matrix, இல்லைன்னா ஒன்று by one matrix, next three by three matrix, next four by four matrix. So இதே மாதிரி மேட்ரிக்ஸோட ஆர்டர் பார்த்தீங்கன்னா ரோஸும் காலமும் ஈக்குவலாக இருக்கணுங்க. ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் இதுக்கு நம்மளால் determinants ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ரோஸ் அதிகமாக இருந்து காலம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு கண்டிப்பாக நம்ம determinant ஆஃப் ஏ ஃபைண்ட் பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கு அடுத்த பாயிண்ட்ஸ் பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதுக்கான எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். இப்போ ஏன்னு ஒரு matrix இருக்குன்னா இதுக்கு determinants ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா determinant ஆஃப் ஏன்னு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். For example determinant of A is equal to, இப்போ நான் ஒரு matrix கொடுக்குறேன், இது வந்து ஸ்மால் ஏன்னு எடுத்துக்கிறேன். இதுக்கு நான் இப்போ determinant ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். ஸோ இது வந்து only one rows one columns தான் இருக்குது, ஒன் rows ஒன் columns இருக்குது. இதுக்கு determinants நான் ஃபைண்ட் அவுட் பண்ணேன்னா ஏன்னு தான் வரும். இப்போ ஏ என்ற அணிக்கு ஏன்ற மேட்ரிக்ஸுக்கு இதுக்கு determinants ஃபைண்ட் அவுட் பண்ணால் ஏன்னு தான் கிடைக்கும். இது one by one matrix. In case இப்போ டூ பை டூ matrix பார்ப்போம். ஏன்னு ஒரு matrix எடுத்துக்கிறேன். இப்போ நார்மலாக ஒரு matrix டினோட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இது ஏ matrix. இதுக்கு நான் ஒரு நம்பர் நம்ம டினோட் பண்ணிக்கிறோம், டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு டினோட் பண்ணுறோம். இதுக்கு நான் determinant ஃபைண்ட் அவுட் பண்ணேன் அப்படின்னா determinant of A is equal to இந்த சிம்பிளை டினோட் பண்ணோம். determinant ஆஃப் ஏன்னா இதுதான் ஃபோர் ஃபைவ். இதை ப்ராடக்ட் பண்ணால் டூ ஃபைவ் ஜார் டென்னு. டூவையும் ஃபைவும் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஃபோரையும் த்ரீயும் ப்ராடக்ட் பண்ணணும். டவுன் இங்கே மைனஸ் சிம்பிள் கொடுக்கணும். Four three are twelve. So sum of the values எவ்வளோ வருது? Minus two. So அப்போ இங்கே determinant of A is equal to minus two. So இதாங்க எக்ஸாம்பிள், determinant ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கான எக்ஸாம்பிள். ஸோ நெக்ஸ்ட்டு கண்டிஷன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கண்டிஷனு, ஒரு சதுரணி ஏயின் அணிக்கோவை determinant ஆஃப் ஏ என குறிக்கின்றோம். இதனை அணிக்கோவை ஏ என படிக்கவும். இது தமிழ்லங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா for a square matrix A, determinant of A is read as determinant of ஏன்னு ரீட் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட், ஒரு அணி என்பது வடிவமைப்பு மட்டுமே, ஆனால் அணிக்கோவை ஒரு மதிப்பை பெற்றிருக்கும். Matrix is only a representation, whereas determinant is a value of a matrix. So இவ்வளோதாங்க நம்ம இப்போ டிட்டர்மினன்ட்ஸில் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். ஸோ ஏன்னு ஒரு matrix கொடுத்தாச்சுன்னா அதை என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு matrix இருக்குது அப்படின்னாக்கா, so A equal to A B C D. So matrix இப்படி தான் இருக்கும், ஸ்கொயர் ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ இதுக்கு இப்போ நம்ம இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணோம், determinant of A find out பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், ஏ மேட்ரிக்ஸுக்கு determinant ஆஃப் ஏ சிம்பிள் கொடுத்துடணும். இப்போ determinants சிம்பிளையும் டினோட் பண்ணிக்கணும். A B C D. First product பண்ணுறது எப்படி ப்ராடக்ட் பண்ணணும், ஏவையும் டியையும் ப்ராடக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் பண்ணுறப்ப என்ன பண்ணணும், பிஏவும் சிஏவும் ப்ராடக்ட் பண்ணணும். ஸோ இப்போ இதை ரெண்டையும் ப்ராடக்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னா A into D A D minus கொடுத்துக்கணும், down side to up side, B into C B C. So இப்போ ஏன்ற மேட்ரிக்ஸுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா determinant of A is equal to A D minus பிசின்னு கிடைக்கும். ஸோ இது is not equal to zero. Thank you. Matrix.